Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். முட்டை மிட்டாய் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. நீங்கள் அதை செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் பாதாமை நல்லா ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர்லேருந்து ஆறு ஹவர் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் தோல் வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கால் கப் தண்ணி இல்லைன்னா கால் கப் பால் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் நல்லா அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக இல்லை, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட இரநூறு கிராம் வந்து சர்க்கரை இல்லாத கோவா சேர்த்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணி விட்டுடலாம். அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அநேக இடத்துல வந்து இந்த முட்டை மிட்டாய் கிடைக்காது. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் பார்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட கால் கப் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ராயல் ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இது கூட நம்ம ஆறு முட்டை சேர்க்க போகிறோம். ஒன்றொன்னா உடச்சி சேர்த்துக்கலாம். ஆறு முட்டை தேவை நமக்கு. ஒன்றுன்னா உடச்சி உடச்சி சேர்த்துக்கலாம். மொத்தமாக அப்படியே சேர்த்துற வேணாம், ஆறு முட்டையும் உடச்சி சேர்த்துற வேணாம். ஒன் பை ஒன்னாக உடச்சி உடச்சி சேர்த்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டாவது முட்டை. ஆறு முட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இப்போ ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ மூணு முட்டை சேர்க்குறதுனா அதோட அளவுகள், அப்போது சர்க்கரை இல்லாத கோவா வந்து நூறு கிராம் சேர்த்துங்க. அப்படியே அளவுகளை குறைச்சிடுங்க. இன்னும் அதிகமாக சேர்க்கணுன்னா இன்னொரு பன்னெண்டு முட்டை சேர்த்து இன்னும் அதிகமாகவும் நீங்கள் சேர்க்கலாம். இல்லைன்னா முட்டையை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி கூட பார்க்கலாம். முட்டை வந்து கெட்டுப்போன முட்டையாக கூட இருக்க வாய்ப்பு உண்டு, பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆறு முட்டை சேர்த்தாச்சு. இப்போது ஒரு ஆறு ஏலக்காவை நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக அதில் சேர்க்கலாம். அப்போ தான் முட்டை வாசனை இருக்காது. இல்லை ரோஸ் எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ தண்ணியாக இருக்குது. இதுக்கு ஒரு திக்காக ஆகிற வரைக்கும் நம்ம இது பண்ணணும். ரொம்ப திக்காகக்கூடாது. உங்களுக்கு தேவைன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கலாம்.
இருந்தால் சேர்த்துக்கலாம், கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் இது இருக்காது, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வீடியோ பர்பஸ்க்காக தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். இப்போ தண்ணியாக இருக்குது பாருங்கள், இது கொஞ்சம் திக்காக ஆகணும் பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நெய் சேர்த்துருக்க சேர்த்துருக்கிற அப்ளை பண்ணியிருக்கிற கேக் டின்லாம் ஊற்றிடலாம். நான் ரெண்டு டின்னில் ஊற்றிக்கிறேன். நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஊ ஊற்றுங்க. இன்னொரு கிண்ணத்துலேயும் நான் ஊற்றிடுறேன், இன்னொரு டின்லேயும் நான் ஊற்றிக்கிறேன். மேலே வந்து கொஞ்சமாக பாதாம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாதாம் முந்திரி எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து நான் இன்னொரு டின்னில் மாற்றிக்கிறேன். இது ரொம்ப திக்காக வரும் எனக்கு, அதனால் கொஞ்சமாக எடுத்து இன்னொரு டின்னில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஒரே டின்னில் கேக் டின்னில் ஊற்றலை, ரெண்டு டின்னில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள் பாருங்கள் ரெண்டு டின்னு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்றா கூட ஊற்றி பெரிய திக்காக கூட நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் சாதாரணமாக கடாயில் கூட வச்சு பேக் பண்ணலாம். நான் வந்து ஓடிஜியில் பேக் பண்ணுறேன். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் அவங்க ஓடிஜியை பொறுத்து இருக்குது. நீ வெந்துருச்சுனான்னு பாருங்கள். கோல்டன் ப்ரௌனாக வரணும். இப்படி இருக்கும் போது நீங்கள் வந்து ஓடிஜியை ஆஃப் பண்ணிவிடுங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பேக் பண்ணுங்கள். இது நல்லா ஆறட்டும். அது குறைஞ்சபட்சம் நீங்கள் டூ ஹவர்ஸ் கூட விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ரொம்ப ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி முட்டை மிட்டாய் என் லைஃப்பில் நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் try பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்தால் தான் உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு புரியும். பாருங்கள், கட் பண்ணும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம பாதாம் சேர்த்துருக்கோம், சர்க்கரை இல்லாத கோவா சேர்த்துருக்கோம், நெய் சேர்த்துருக்கோம். இதில் சுத்தமாக முட்டை வாசனை வரவே வராது. நீங்கள் பயப்பட வேண்டாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் try பண்ணி பாருங்கள். பார்க்கும் போதே இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த முட்டை மிட்டாய். நீங்கள் ஓடிஜி இல்லைன்னா ஸ்டவ்வில் கூட கடாயில் வச்சு நீங்கள் செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்களும் try பண்ணி பாருங்கள். Thank you.